வணக்கம் மக்களே, இன்றைக்கி பலாக்கொட்டை குருமா செய்யலாம் வாங்க. எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். பலாக்கொட்டை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. சோம்பு, சீரகம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் 2 போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி போட்டு வதக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கசகசா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போடுங்க, அரைக்கிறதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழம்புல போட்டால் பசங்க எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க ஒரு கப்பு கைப்பிடி அளவு. நான் அரை மூடி தேங்காய் போட்டுக்கணுங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதே கடாயில் எண்ணெய் ஊற்றுங்க. பட்டை, லவங்கம், கிராம்பு, கல்பாசி, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. பலாக்கொட்டை போட்டுருங்க. நல்லா வதக்குங்க. ஒரு பலாக்கொட்டை வறுவல் இது குருமா செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கம்மியாக போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டிருக்குறோம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கருவேப்பிலை மேலே தூவிடுங்க. கொதிக்கட்டுங்க. நல்லா கொதி வந்தது இந்த அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுடலாம். 2 கொதி வரட்டுங்க. அப்படியே இறக்கிடுங்க. அட்டகாசமாக இருக்கும் பலாக்கொட்டை குருமா. தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.